வணக்கம். அதாவது சென்செக்ஸ் எக்ஸ்பைரி சரியா படம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் சப்பையாக முடிச்சிட்டாங்க. என்ன கதைன்னு தெரியல. சரியா, ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாரத்தில் இப்போ எனக்கு இப்போ இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் இங்கே ஒரு கொஸ்டின், இங்கே ஃபின் இன்ஃப்ளூயன்சஸ், அதாவது மார்க்கெட்டை பற்றின அப்டேட் கொடுக்குற நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கிறாங்க. லைவில் உட்காந்து கால் எடு புட்டுடுன்னு கொடுக்குறாங்க. சரியா, கால் எடு இப்போ நம்ம நிறைய பேர் லைவ் பார்த்தோம் இன்றைக்கி. நம்ம கால் எடு புட்டெடுன்னு கொடுக்குறாப்புல. உண்மையிலே கொடுக்குறீங்களே, அதோட ப்ரீமியம் ஏறுதா ஏறலையா, இந்த பிரச்சனைலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களா இல்லையா தெரியாமல் கேட்குறேன், எனக்கு தெரியல. உண்மையிலே இந்த ரியலாக நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்களா இல்லையாங்க? ரியலாக ட்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு மேலே போகுது, ப்ரீமியம் ஏற மாட்டுது, கால் ஆப்ஷன் ப்ரீமியம் ஏற மாட்டுது, புட் ஆப்ஷன் ப்ரீமியம் ஏறுது. ஏன்னா மார்க்கெட்டு கீழே போகுது, சரியா, கீழே போகுது, கால் ஆப்ஷன் ப்ரீமியம் ஏறுது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களா? உங்களை ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுறீங்களா? மார்க்கெட் இப்படி தான் இருக்குது அப்படின்னு யாராச்சும் ஒருத்தனாவது வீடியோ போடுவான்னு நானும் உட்காந்து தேடி தேடி பார்க்குறேன். ஏன்னா யாரும் போட மாட்றாங்க. மார்க்கெட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குப்பா, இதை அதனால் நீ வந்து கொஞ்சம் சைலண்டாக இரு. ஹை ஹை லாட் சைஸ் போடுறீங்களா, ஹை குவான்டிட்டி போடுறீங்களா, கொஞ்ச நாளைக்கு லாட் சைஸை கம்மி பண்ணிவிட்டு கையும் காலையும் வச்சுட்டு சைலண்டாக இரு, அமைதியாக வேடிக்கை பாரு, வேடிக்கை பார்த்து பேஷன்ஸாக ட்ரேடு அப்படின்னு யாராவது பண்ணுறீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இங்கே எல்லாருமே இப்போ இங்கே பாருங்கள், இப்போ நிறைய பேர் இங்கே என்ன ஆசைப்படுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கேல்பிங்காக பண்ணணும் தான் ஆசைப்படுறாங்க. இப்போ நம்ம ட்ரேடாக பிடிக்கிற எங்களையே போட்டு மீதி மீதின்னு மிதிக்கிறாங்க. சரியா, இந்த வாரத்தில் சரியா ஸ்கேல்பிங்காக பண்ணுற நீங்கள்லாம் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. மெயினாக ஆக்சுவலாக இந்த மாதிரி அப்டேட்னா வீடியோ போடக்கூடாது அப்படின்ட்டு இருந்தால் நான் போய் எதுக்கு போடுறேன் அப்படின்னு புரிஞ்சுங்களேன். இன்றைக்கி ஒரு நண்பர் ஒருத்தர் நாற்பத்தி ஏழு ஆர்டர் எடுத்திருக்காரு. சரியா, எது நாற்பத்தி ஏழு ஆர்டரு. அவர் நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், கம்மியாக போடுங்க ஜி, அதாவது லாட் சைஸை பெருசாக போடாதீங்க ஜி, கம்மியாக போடுங்க ஜி அப்படின்ட்டு. நாற்பத்தி ஏழு ஆர்டருக்கு என்னடா காரணம் அப்படின்னு பா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் நிஃப்டியோட நார்மலாக சரியா நார்மலாக எடுத்து பாருங்களேன், த்ரீ மினிட் ஸ்டார்ட்லாம் எடுத்து பாருங்களேன், பட்டும் பயங்கரமாக இருக்குது. சரியா, பட்டும் பயங்கரமாக இருக்குது. இந்த சார்ட்டில் வரும், இங்கே வேண்டாம், இதில் பார்ப்போம், இதில் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், காலு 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 புட்டு புட்டு. சரியா, ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் அப்படி தான் இருந்திருக்கு. சரியா, ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் இங்கே பாருங்க, கால் கால் மேலே போகுதுன்னு கால் எடுத்திருப்பார், புட்டு கீழே வந்திருக்கும். சரி, கீழே போகுதுன்னு புட்டு எடுத்திருப்பார், மேலே போயிருக்கும். சரியா, கீழே மேலே கீழே மேலே கீழே மேலே அப்படின்ட்டு புட்டு அடி அடிச்சிருக்கு. சரி ரைட்டு, அடிக்கிட்டு அது பிரச்சனை கிடையாது. அட்லீஸ்ட் ரைட்டு கரெக்டாக உண்மையிலே புட்டு நினச்சி புட்டில் ட்ரேட் எடுக்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு ப்ரீமியம் ஏறிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏறலை. இதெல்லாம் உண்மையிலே நீங்கள் நோட் பண்ணுறீங்களா, உண்மையிலே நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நாங்கள் மட்டும் தான் அப்படி ஃபேஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கோமான்னு எனக்கு தெரியல. ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஏன் ஏறலை எதுக்கு ஏறலை அப்படிங்கிறதுக்கு நான் வரேன், கான்செப்ட் வரேன், நான் உங்களுக்கு கண்ணால் காமிச்சிடுறேன். சரி, அப்போ நிஃப்டி எடுத்துக்கோங்க.
ஃபைவ் மினிட்ஸ் வேண்டாம், சரியா? நார்மலாக எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு மேலே போச்சு கரெக்டாக. நான் அட் மணி அட் மணி எடுத்துக்கிறேங்க. சரி, இருபத்தஞ்சாயிரம் வச்சுக்குமா, இல்லை இருபத்தி நாலு தொள்ளாயிரம் வச்சுக்குமா, இருபத்தஞ்சாயிரம் வச்சுக்குவோம். நிஃப்டி நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துச்சு கரெக்டாக. எங்கே இந்த டைமில் மணி பன்னெண்டு மணி கரெக்டாக, கிட்டத்தட்ட பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டு மணிக்கு நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துச்சு. ஆனால் நீங்கள் கால் ஆப்ஷனில் பாருங்கள், சரியா, நூற்றி மூணுலேருந்து சரியா நூற்றி இருபத்தி ரெண்டு போனது என்னமோ நல்லா தான் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ஒரு ஒரு ட்ரேடை வந்து சரியா பதினொன்னே முக்கால் நீங்கள் எடுக்கிறீங்க, திருப்பி கீழே வருது, இப்படி பொறுமையாக அரைச்சி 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 அது நீங்கள் அது ஆக்சுவலாக அந்த ரியலாக அந்த ட்ரேடை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே அப்படின்னு வந்து. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பெருசாக எடுத்துச்சான்னு கேட்டால் பெருசாக எடுக்கலை, சரியா? பெருசாக கொடுத்துச்சான்னு கேட்டால் அதே டைமில் பெருசாகவும் கொடுக்கல, சரியா? காஸ்ட்டு காஸ்ட்டில் எஸ்எல் வச்சு ட்ரையல் பண்ணியிருந்தா காஸ்ட்டு காஸ்ட்டில் ட்ரெயிலிங் ஹிட் ஆயிருச்சு. இப்போ நாங்கள் இவ்வளோ டைட்டாக ட்ரையல் பண்ணுறோம், நம்மளே வந்து உட்காந்து முழிச்சிட்டு உட்காந்துருக்கோம், சரியா? ஸோ காலு புட்டு காலு புட்டுன்னு மாற்றி மாற்றி ட்ரேட் பண்ணுறவங்களாம் என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். ஸோ அதே சேம் டைமில் நீங்கள் புட் ஆப்ஷன் பாருங்களேன், சரியா? பன்னெண்டு மணிக்கு நீங்கள் சேம் டைமில் அங்கே பாருங்கள். இப்போ இது என்னது, சரியா? நான் வச்சுருக்கிறது புட்டு, அப்போ காமிச்சது உங்களுக்கு காலு, இப்போ காமிச்சது புட்டு. பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு தானே அங்கே வரேன், பதினொன்று நாற்பது பதினொன்று நாற்பத்தஞ்சு, சரியா? பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு மார்க்கெட்டு மேலே போச்சா கீழே போச்சா? ஓகே, பதினொன்று நாற்பத்தஞ்சிலேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் மார்க்கெட்டு மேலே தான் போச்சு. ஆனால் புட்டை பாருங்களேன், பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு எங்கே இருந்திருக்கு? நான் வச்சிருக்க tie five minutes time frame, சரியா? அதுவும் மேலே போய்கிட்டு இருந்திருக்காரு. எங்கே தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு மேலே போயிட்டு இருந்திருக்காரு. இப்போது இப்போ நீங்கள் சரியா, இப்போ இப்போ நான் கேட்க வர்றது என்ன அப்படின்னா, உண்மையிலே அந்த ட்ரேடெலாம் எடுத்து யாரெல்லாம் நோட் பண்ணீங்க அப்படின்னு தெரில. அதேமாதிரி இங்கே ஒரு இடத்துல கீழே விழுந்தாப்புல, சரியா? எங்கே இந்த அந்த இடத்துல கீழே விழுந்தாப்புல கரெக்டாக கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரைக்கு விழுந்திருக்கு. அது போக இதில் பெருசாக விழுந்துச்சு கரெக்டாக ரெண்டு நாற்பதுக்கு, சரியா? ஒன்றரைக்கு நீங்கள் எடுத்து பாருங்கள் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது தெரியும், சரியா? ஒன்றரைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. பாருங்க, கீழே விழுறப்ப புட்டு ப்ரீமியம் ஒரு ரூபா கூட ஏறல, எழுபத்தி மூணு ஸ்டக்கு, சரியா? எழுபத்தி நான் வச்சிருக்க இருபத்தி அஞ்சாயிரம் புட்டு, ஓகே, எழுபத்தி மூணு ஸ்டக்கு. அதே மாதிரி காலையில் இவர் எண்பத்தாறு எண்பத்தி ஏழு ரொம்ப நேரமாக ஸ்டக்கு. இந்த இருக்கு பாருங்க அந்த ரேஞ்சு எண்பத்தாறு எண்பத்தி ஏழில் ரொம்ப நேரமாக தாங்கி பிடிச்சாங்க. இந்த இடத்துல இருந்து எண்பத்தாறு எண்பத்தி ஏழு நான் அப்படியே ஸ்டேபிளாக நின்றுச்சு, சரியா? ஸ்டேபிளாக நின்றுச்சு எண்பத்தாறு எண்பத்தி ஏழில். திருப்பி அவர் கீழே போய்ட்டு எண்பத்தி ஏழு வந்துட்டார். ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஓகேவா, ரெண்டு நாற்பதுக்கு விழுந்துச்சா, ரெண்டு நாற்பதுக்குமே பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னு தெரியும், சரியா? ரெண்டு நாற்பதுக்கு மார்க்கெட்டு கீழே விழுந்துக்கிட்டு இருந்துச்சு, சரியா? இங்கே வரேன், ரெண்டரைக்கு ரெண்டு நாற்பதுக்கெலாம் மார்க்கெட்டு கீழே மேலேன்னு இருந்துச்சு கரெக்டாக. ஆனால் இங்கே எடுத்து பாருங்கள், ரெண்டரைக்கு என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். புட்டோட ப்ரீமியம் கீழே இறங்கிக்கிட்டு இருந்துச்சு, ப்ரீமியம் ஏறவில்லை. சரி ரைட்டு, புட்டோட ப்ரீமியம் தான் ஏறலாம், மேலே போகும்போது கால் ஆப்ஷனாக ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா அங்கேயும் நீங்கள் காணாமல் போயிருப்பீங்க, சரியா?
போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ்னு வச்சுக்கோங்களேன். வேறு கால் ஆப்ஷன் ட்ரேட் எடுப்போம் அப்படின்னு நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா அங்கேயும் காணாமல் போயிருப்பீங்க. அதே ரெண்டு நாற்பது, சரியா? ரெண்டு நாற்பது எடுத்துங்க, சரியா? ரெண்டு நாற்பது அவர் போயிட்டார், போயிட்டு வந்துட்டார். திருப்பி அதே, அதாவது ஜீரோ ப்ராபபிலிட்டி ட்ரேட்ஸ்னு சொல்லுவாங்க இதை, ஓகேவா? ட்ரேடு தான் இது, ட்ரேடெல்லாம் நடந்துச்சு. நீங்கள் எதிர்பார்த்த ப்ரெடிக்ஷன்லாம் கரெக்டாக நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? மார்க்கெட்டை மேலே போகணும் ப்ரெடிக்ட் பண்ணீங்க, மேலே போச்சு. கீழே போகணும் ப்ரெடிக்ட் பண்ணீங்க, கீழேயும் போச்சு, சரியா? எல்லாமே போச்சு. ஆனால் உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுத்துச்சான்னு கேட்டிங்கன்னா கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஜீரோ ப்ராபபிலிட்டி ட்ரேட் அப்படின்னு ஒரு கான்செப்ட். இந்த ஜீரோ ப்ராபபிலிட்டி ட்ரேட்னா என்னப்பா? அதாவது மார்க்கெட் எங்கே போனாலும் அதோட சேம் ப்ரைஸுக்கு வந்துடும், சரியா? மார்க்கெட்டு மேலே போனாலும் சரி கீழே போனாலும் சரி அதோட சேம் ப்ரைஸுக்கு வந்துடும். இங்கே பாருங்க, இங்கே ஆரம்பித்த ஜீரோ ப்ராபபிலிட்டி ட்ரேடு எங்கே பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்த ஜீரோ ப்ராபபிலிட்டி ட்ரேடு, அது அதுக்கப்புறம் அதே சேம் ப்ரைஸ் தான். மே அது மேலே பத்து பாயிண்ட்டு, மேலே நாலு பாயிண்ட்டு, கீழே நாலு பாயிண்ட்டு, சரியா? இப்போ இதில் ஸ்டாப் லாஸ்லாம் போடாமல் ட்ரேட் பண்ணுவாங்க ஒரு சில பேர். எதுக்காக அந்த வீடியோ அப்படிங்கிற தெளிவாக புரிஞ்சாங்க. ஸ்டாப் லாஸ்லாம் போடாமல் ஒரு சில பேர் ட்ரேட் பண்ணுவாங்க. இதில் இன்னொரு கோஷ்டி, ரொம்ப உஷாரான கோஷ்டி, யார்? கால் ஆப்ஷனையும் பை பண்ணுவாங்க, புட் ஆப்ஷனையும் பை பண்ணுவாங்க, சரி? நம் நம்மகிட்ட இருக்காங்க, சரி, நம்மகிட்ட மக்கள் இருக்காங்க. கால் ஆப்ஷனையும் பை பண்ணுவாங்க, புட் ஆப்ஷனையும் பை பண்ணுவாங்க, சரியா? ரெண்டுமே வாங்கின ப்ரைஸில் தான் இருக்கும். சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஹோல்ட் பண்ணாங்க, நாளைக்கு காணாமல் போயிடுறாங்க. ஸோ இப்போ நீங்கள் எதுக்கு இந்த வீடியோ போடுறோம் அப்படிங்கிற தெளிவாக புரிஞ்சுங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் மார்க்கெட்டில் இருக்குது. இதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கை காலை வச்சுட்டு சும்மா இருக்கணும், சரியா? கை காலை வச்சுட்டு சும்மா இருக்கணும். ஒன்லி ப்ராப்பர் செட்டப் வந்தால் மட்டும்தான் அதில் வந்து நீங்கள் ட்ரேடாக பிடிக்கணும், சரியா? ப்ராப்பர் செட்டப் வந்தால் மட்டும்தான் ட்ரேடாக பிடிக்கணும். அதுவும் வித் லிமிட்டட் ரிஸ்க்கு. அதிகபட்சமாக போனால் பத்து பாயிண்ட் ஸ்டாப் லாஸ், அதிகபட்சமாக போனால் பத்து point stop loss with trailing எஸ்எலோட நீங்கள் பண்ணுங்கள். ஒருவேளை அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படின்னா நம்ம கிளாஸ் எடுக்கிறோம், கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதோட டீட்டெயில் தெரியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அந்த கிளாஸோட டீட்டெயில் வேணும் அப்படின்னா கமெண்டில் ஃபஸ்ட் கமெண்டில் நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அந்த இதில் எடுத்து நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரி, ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த காலு புட்டு காலு புட்டுன்னு மாற்றி மாற்றி ட்ரேட் எடுக்காதீங்க. ஒரு கால் ஆப்ஷனில் ட்ரேட் எடுக்கிறீங்க, அதில் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா அப்படியே சைலண்டாக வேடிக்கை பாருங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு, இல்லை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு. இப்போ காலைல ஒம்பது ரூபாய்க்கு ட்ரேட் எடுக்கிறீங்க, பத்தரைக்கு ஸ்டா பத்தரைக்குள்ள உங்களுக்கு கால் ஆப்ஷனில் ஹிட் ஹிட் ஆயிருச்சு, ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா அடுத்து ஒரு மணி வரைக்கும் ட்ரேட் எடுக்காதீங்க, சரியா? ஒரு மணி வரைக்கும் ட்ரேட் எடுக்காதீங்க. ஒரு மணிக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரேட் அப்படின்னு மட்டும் பிளான் பண்ணுங்கள். ரெண்டு ட்ரேட்லேருந்து மூணு ட்ரேட் அதிகபட்சமாக பிளான் பண்ணுங்கள். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மார்க்கெட்டு பெருசாக கொடுக்கலனாலும் உங்கள்கிட்ட மார்க்கெட்டு பெருசாக எடுக்காது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கான்செப்ட் ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஓவர் நைட்டில் ட்ரேட் பண்ணுறாங்க, சரியா? ஓவர் நைட்டில் ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஃப்யூச்சர் க்ளோஸ் ஆகும்போது நூறு இருபத்தஞ்சாயிரத்தி நூறில் இருந்துச்சு. இப்போ கரண்ட் மார்க்கெட் நூற்றி ஐம்பத்தி நாலு ட்ரேட் இருக்குது. அப்போ அந்த ஓவர் நைட்டில் இந்த பிஇ ப்ரீமியம் மேலே ஏறுறது, சிஇ மேலே ஏறுறது, இதெல்லாம் வந்து ஓவர் நைட்டில் நடந்து முடிஞ்சிருது. அதனால் நமக்கு நடக்க மாட்டுது அப்படின்னு வச்சுக்கோ.
இப்போது அப்கமிங் ஈவெண்ட்ஸ் நிறையா இருக்குது. சரி, அப்கமிங் ஈவெண்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதுக்காக கூட மார்க்கெட்டை வெயிட் பண்ணலாம், கன்சால்டேஷனில் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கடைசியாக நான் இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை எப்போ பார்த்தேன் அப்படின்னா எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி. சரி, அதாவது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை நான் பார்த்தேன். சரியா? இந்த அப்போ அப்போ இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. கால் ஆப்ஷன் ப்ரீமியம் ஏறல, புட் ஆப்ஷன் ப்ரீமியம் ஏறல. ஆனால் எல்லாரும் ஒரு இடத்துல பொசிஷன் வச்சாங்க, இப்படி இருக்குது, இந்த மாதிரி குட் நியூஸ் இருக்குது, இந்த மாதிரி பேட் நியூஸ் இருக்குன்னு ஒரு இடத்துல பொசிஷன் பிடிஎஸ்டியாக வச்சாங்க. ஆனால் அது அப்படியே உல்ட்டாவாக மாறிச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் காணாமல் போயிட்டாங்க. ஸோ மார்க்கெட் வந்து ட்ரேடர்ஸை எலிமினேட் பண்ணுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அது இல்லாமல் நான் வந்து ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தேன், மா ஒரு பக்கம் ரேலி இருக்குங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். மார்க்கெட்டில் ஒரு பெரிய ரேலி இருக்குங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஸோ அந்த ரேலிக்காக ஒரு கன்ஃபர்மேஷன் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க மார்க்கெட் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ ப்ராப்பராக மார்க்கெட்டை கற்றுக்கிட்டு உள்ளே ட்ரேட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா செப்டம்பர் உங்களுக்கானது இல்லை, கொஞ்சம் மார்க்கெட்லேருந்து தள்ளிடுங்க. நாங்களே திருப்பி வந்து tradetastic சார்பாக திருப்பி வந்து கூப்பிட்றோம், வாங்கப்பா மார்க்கெட் வந்து ஸ்டேபிளாக இருந்துச்சுன்னு tradetastic சார்பாக நாங்கள் கூப்பிட்றோம். ஓகே, அது வரைக்கும் கொஞ்சம் மார்க்கெட்லேருந்து தள்ளிடுங்க. தள்ளிடுங்கன்னா காசு பணத்தை வச்சுட்டு தள்ளிடுங்க, ஆனால் மார்க்கெட்டை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். காசு பணத்தை உள்ளே கொடுக்காம வச்சுட்டு பா வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. சரியா? வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. இல்லை என்னால் கையை எமோஷனலாக கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா இந்த ஒரு ஒரு மாதத்தை லேர்னிங் பீரியடாக எடுத்துகிட்டு லேர்ன் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் லேர்ன் பண்ணுங்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். சரியா? So instead of taking trades and losing money, better you can use this time for a learning purpose. Okay, so அதுவுமே நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் அந்த மார்க்கெட் அடுத்த வாரத்தில் எப்படி இருக்கும், என்ன இருக்கும் அப்படிங்கிற அப்டேட் வேணும்னா சரியா நம்மளுடைய வாட்ஸ்அப்பை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு அனலைசிஸ் போட்டு டீட்டெயில் கொடுப்போம் அப்படிங்கிறத, நம்மளுடைய ஓவர்வியூ கொடுப்போம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸோ நீங்கள் எங்கள் கூட லைவில் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அதுக்கான கான்டாக்டும் வாட்ஸ்அப்பில் அவைலபிளாக உள்ளது அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு தாழ்மையுடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.